கழுகினை தாக்கும் ஒரே பறவை காகம் மட்டுமே. அது கழுகின் கழுத்தின் மேலே அமர்ந்து கொண்டு தன் அலகால் பலமுறை கொத்தி கொத்தி கழுகை காயப்படுத்துமாம். மறுபுறம் கழுகோ அத்தனை வலிகளையும் பொறுத்து கொண்டு காகத்தை எதிர்த்து பதில் தாக்குதல் நடத்துவதில் தனது நேரத்தையும் ஆற்றலையும் வீணாக்காமல் தன் இறகுகளை வலிமையோடு விரித்து வானத்தை நோக்கி உயர உயர பறக்குமாம். கழுகு தான் பறக்கும் உயரத்தை அதிகரிக்க அதிகரிக்க காகத்தினால் ஒரு கட்டத்திற்கு மேல் ஈடு கொடுக்க முடியாமல் சுவாசிக்க கடும் சிரமம் ஏற்பட்டு கீழே விழுந்து விடுமாம். நண்பர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை காகங்களோடு வீணாக்குவதை இன்றே நிறுத்துங்கள். உங்களுடைய இலக்கை அடைவதற்காக திறமையுடனும் முயற்சியுடனும் உயர உயர மனம் தளராமல் பயணியுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் உங்களை காயப்படுத்தும் காகங்களாக பலர் இருக்கலாம். ஒரு கட்டத்தில் உங்கள் உயரத்திற்கு அவர்களால் ஈடு கொடுக்க முடியாமல் தானாகவே காணாமல் போய்விடுவார்கள். நீங்கள் கழுகா அல்லது காகமா என்பதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும்.